Ponni serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பொன்னி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஜெயா வந்து ரொம்பவே கோவமா, என் பொண்ணோட வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக கெடுத்துட்டு நீ மட்டும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறியா? கூட சீக்கிரம் உன்னை வீட்டை விட்டு துரத்தலைன்னா என் பேரு ஜெயா கிடையாதுன்னு சொல்லிட்டு கோவமா பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போறாங்க. இதை வந்து ஜெயாவுடைய புருஷன் வந்து பார்த்துறாங்க. இங்க பாருமா பொன்னி, அவ பேசுறதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காதன்றாங்க. இதுல எனக்கு போயிட்டு என்ன மாமா வருத்தம் இருக்க போகுது? நான் வந்து வருத்தப்படலை. அவங்க சொன்னாலும் சொல்லலனாலும் உண்மை என்னன்றதை நிரூபிச்சுட்டு தன்னால நானாவே வீட்டை விட்டு போக தான் போறேன். அத்தை சொல்றதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. அதே மாதிரி வந்து பவானி அக்காவை வந்து டைவர்ஸ் நீங்க பண்ணுங்கன்னு சொல்லி நான் வந்து அவங்க கிட்ட சொல்லவும் கிடையாது. என்ன பொன்னி, எனக்கு உன்னை பத்தி தெரியாதா? நீ எப்படிப்பட்டவன்றது எனக்கு தெரியும். இது பவானியோட முடிவு. ஆனா அவ முடிவை வந்து நான் கண்டிப்பா ஏத்துப்பேன். ஏன்னா இப்படிப்பட்ட கீழ்த்தரமான ஒருத்தன் கூட வந்து என் பொண்ணு வாழ்றதுல எனக்கு விருப்பம் கிடையாது. அதனால வந்து எனக்கு அவ எடுத்த முடிவு சந்தோஷமா தான் இருக்கு. அவளுடைய லைஃப்ல அவ வேற ஏதாவது ஒரு விஷயத்துல அவ சாதிக்கணும்னு நல்லா சொல்லிட்டு பேசுறாங்க. சக்தியும் அதே மாதிரி பேசுறாங்க. உடனே சக்தி பொண்ணுக்கிட்ட, இங்க பார், எல்லாமே ஓகே தான், ஆனா என்னை விட்டு போறேன்னு மட்டும் சொல்லாத பொன்னி, அதை என்னால தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பொன்னி இல்ல, நான் கண்டிப்பா வீட்டை விட்டு போறது போறது தான், அது கூடி சீக்கிரம் நடக்க தான் போகுதுன்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. இதை கேட்டு சக்தி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.